kanni rasi அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி பயமறியாது, அதாவது யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம். ஏன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உண்மையா இருப்பீங்க. சொல்ல போனா இவங்க தப்பே செஞ்சிருந்தா கூட சரிங்க, மறைக்க மாட்டாங்க. உண்மையை உடனே ஒத்துக்கிட்டு நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு அவங்கிட்ட உடனே தண்டனை வாங்குறதுல கன்னி அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. தப்பு தான் அப்படின்னாக்கா அவங்க வெட்டியே போட்டாலும் பரவாயில்லப்பா, நான் ஒத்துக்கிறேன், ஆனா தெரியாம பண்ணிட்டேன், இதுதான் நடந்துருச்சு, இல்லை நான் பண்ணினது தப்பு தான், நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன்னு நிற்பாங்க. சொந்தமோ பந்தமோ தெரிஞ்சவனோ தெரியாதவனோ யாரா இருந்தாலும் சரிங்க, ஒரு இடத்துல தப்பு நடக்குது, அதுக்கு இவங்க காரணம் அப்படின்னாக்க இவங்க போய் தலையை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இவங்க கண்ணு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது, அங்க ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்க அப்பாவின்னு தெரிஞ்சா அந்த இடத்துலையும் அவங்க நமக்கு சொந்த பந்தம் இல்லைன்னாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாக இருந்தாலும் இவங்க போய் முன்னாடி நின்று கேள்வி கேட்பாங்க. கடைசி வரைக்கும் துணை இருந்து அவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய அநியாயத்துக்கு குரல் கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க. தன்னுடைய பொழப்பு கெட்டாலும் பரவாயில்லைங்க, அந்த இடத்துல அதை சரி செய்யாம அந்த இடத்தை விட்டு நகர மாட்டாங்க. ரொம்ப புத்திசாலிங்க. அதாவது இவங்க எல்லாம் வந்து டிடெக்டிவ் மைண்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப வரைக்கும் ஒரு சாதாரண நிலைமையில தான் இருப்பாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்க எல்லாம் வியப்படைவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்றதுல இவங்களை விட்டா ஆட்களே கிடையாது. ஆனா எதையுமே இவங்களுக்காக பயன்படுத்துறது இல்லை. இப்போ மற்றவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னாக்கா தம் பொழப்பு விட்டுட்டு போய் உதவி பண்றாங்க இல்லையா, அதுல 1% கூட இவங்களுக்கு பயன்படுத்தி இருந்தா கன்னி இன்னைக்குமே வெற்றியாளர்களா இருந்திருப்பீங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் இலக்குகள் பெரிது, ரொம்ப உயர்வான இலக்குகளை நோக்கி பயணம் பண்ணீங்க. ஒரு சில ஆட்களை நம்பி அந்த இலக்கு அப்படிங்கிறது எட்டாக்கனியா போயிடுச்சு. அப்படிதான் நம்ம திருந்துறோமா? தப்பா எடுத்துக்காதீங்க, அப்படித்தான் சொல்லி ஆகணும். இப்ப வரைக்கும் அன்பு பாசம் இப்படி மற்றவங்களுடைய சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டு தான் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியாது இது உண்மை, ஒரு சூழ்ச்சி தான் அப்படின்னு. ஆனா அந்த வச்ச பாசத்தை மாத்திக்க முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் வந்துட்டு உங்களுக்கு உண்மை விரும்பிகளா இருக்காங்க, உங்களுடைய நலம் விரும்பிகளா இருக்காங்க. உங்களை வந்து தட்டி கேள்வி கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, அதை நீங்க பண்ணி இருந்தீங்கனாக்கா நீங்க நல்லா இருந்திருப்பீங்க, இதை பண்ணாம விட்டுருந்தீங்கன்னா நீங்க இவ்வளவு பிரச்சனையில மாட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்குறப்ப அதை நான் செய்யாம யார் செய்வா அப்படின்னு மற்றவங்கள உங்களுக்கு நல்லதை சொல்றவங்களுக்கு கூட ஒதுக்கி வச்சுட்டு திரும்பவும் அதே சூழ்ச்சியில தான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது மாறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கனாக்கா கன்னி அப்படிங்கிறவங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமாவே இருப்பீங்க.
இப்பவும் அப்படிதான் இருந்தாலும் பேருக்கு ராஜாங்கிறத தவிர அதிகாரத்துல ராஜாவா இருக்கணும்னா இந்த சில விஷயங்களை மாத்திக்கணும். சரிங்க, இப்ப கன்னியை பத்தி பேசணும்னாக்க நிறைய பேசலாம், அது ஒரு புறம் இருக்கட்டும். என்னடா இந்த பொண்ணு நமக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுதுன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா உங்க அளவுக்கு யாராலையுமே ஒரு நல்லது கெட்டது சொல்ல முடியாது. நல்லது கெட்டது தெரிஞ்சுமே உங்களுக்கு நல்லதை கெட்டதை பார்க்காம விட்டுறீங்கன்னு மட்டும்தான் நான் சொல்லி முடிக்கிறேன். சரிங்க, இப்ப தலைப்பை பார்த்திருப்பீங்க. தலைப்புங்கிறது 32 ஆண்டுகளுக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்க அரியாசனத்துல அமரக்கூடிய நேரம், அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். அட போமாங்கிட்டு ஆல்ரெடி கொடுத்து கொடுத்து ஒன்றும் இல்லை, எனத்தை கொடுக்கறது, போட்டிருக்க துணியை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை, அதுவுமே ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்தது, எப்ப எடுத்ததுன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஆண்களும் சரி பெண்களும் சரி இவங்க இப்படிதான். ஒரு நல்ல நாள் அப்படின்னாக்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆனா இவங்களுக்குன்னு இவங்க செஞ்சுக்கிட்டது கிடையாது. இவங்க ஒரு கடைக்கு போறாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்காக ஏன் பிஞ்சு போன செருப்பு போட்டிருப்பாங்க, ஒரு வெளுத்து போன ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, கை நிறைய காசு இருக்கும். ஆனா இவங்களுக்காக அதை வாங்கவோ அதை மாத்தவோ யோசிக்க மாட்டாங்க. பரவாயில்ல இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், ஆனா ஆசைப்படுவாங்க. ஆசைகள் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு ரொம்ப அதிகம். அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இவங்க சொல்லும் போதே நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு ஒரு ஆனந்தம் இருக்கும். ரசனைக்கு இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. ஆனா இவங்களுக்காக பண்ணினதில்லை. இந்த தியாகத்தை வந்துட்டு யார் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ அவங்க குடும்பத்தார் கட்டாயம் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னாக்க கன்னி ராசியை ஒதுக்கக்கூடிய குடும்பத்தாருக்கு போட்டு கொடுங்க, சரிங்களா? இவங்க மனக்குமுறல் அப்படிங்கிறது ரொம்ப பாவங்க. இவங்களை நல்லா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க குடும்பம் இன்னும் சீரும் சிறப்புமா இருக்குங்கிறத சொல்லிடுறேங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. சரி, இப்படி எல்லாருக்குமே நல்லது பண்ணக்கூடிய உங்களுக்கும் நீங்க நல்லது நடக்கணும்னு நினைக்காட்டியும் கிரகங்கள் வந்துட்டு நினைச்சிட்டாங்க. அதுவும் தனிப்பட்ட முறையில உயர்வான சக்தி படைத்த 3 கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு கிரக யோகத்தினால அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுது. நீங்க யாருக்கு வேணா எவ்வளவு வேணாலும் அள்ளி கொடுக்கலாம். குறையாத செல்வம், நீடித்த புகழ் கிடைக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி இருக்கார் இல்லையா, புதன் பகவான். அவரை நீங்க ஒவ்வொரு புதன்கிழமையும் வழிபாடு செய்றீங்களா? இவ்வளவு புத்திசாலித்தனம் இருந்தும் எல்லாமே பண்ணியும் உங்களுக்கு மட்டும் தடை தாமதங்கள் வர்றதுக்கு காரணம் உங்களுடைய அதிபதியான புதன் பகவான் வலுவிழந்து இருக்கிறதுனால மட்டும்தான். ஒருத்தவங்க கன்னி ராசியா இருக்க தேவையில்லை, ஆனா ஏதோ ஒரு ராசி, ஆனா ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப ஏழ்மையா இருந்தாம்பா அந்த ஆளு, திடீர்னு பார்த்தா இவ்வளவு நல்ல பெரிய பொசிஷனுக்கு போயிட்டான், வெளிநாட்டுல வேலை பார்க்குறான், அவ்வளவு சம்பாதிக்கிறான், இவ்வளவு சம்பாதிக்கிறான், இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இவ்வளவு நல்லா இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுடைய ஜாதகத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் நல்லா வலுவா இருப்பார். யாரு தவற விட்டீங்களோ அந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிறதுக்கு புதன் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப தேவை. இதைத்தான் கன்னி ராசிக்காரர்கள் தவற விட்டிருக்கீங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் வராமலா இல்லை, புதன் பகவானே நீங்க அதிபதியா வச்சிருந்தாலும் புதன் பகவானுடைய நிலைங்கிறது உங்களுக்கு வலுவா இல்லைங்கிறது தான் இப்ப நம்ம பார்த்திருக்க வேண்டிய விஷயம். ஸோ என்ன பண்ணணும்? புதன் பகவானை வலுவடைய செஞ்சிட்டாலே கன்னி ராசிக்காரர்களுக்கு வலுவானவர்களான மாறிடுவீங்க. ஸோ நவ கிரகங்கள்லயே புதன் பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னாக்க அவரை வழிபாடு செய்யறதற்கு புதன்கிழமை கட்டாயம் முக்கியம். இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. மங்களகரமான நாள்பா. ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும்னாக்க டேட்டை பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்க, அதெல்லாம் தேவையில்லை. புதன்கிழமை நல்லா இருக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமையை கூட ஒதுக்கி வச்சுட்டு புதன்கிழமை தான் ஃபர்ஸ்ட் தேடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மங்களகரமான நாள் அப்படிங்கிறது உங்களுடைய அதிபதிக்கு உரிய நாள். இந்த நாள்ல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மண் விளக்கேற்றி புதன் பகவானுடைய படம் இருந்தா சிறப்புங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க அந்த 5 விளக்கை ஏற்றுறீங்களோ இல்லையோ, அந்த தீப ஒளியை வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்கிறதா பாவித்து மனசார என்ன வேண்டீங்களோ அதை வேண்டுங்க. அதுவே பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க பசுமாட்டுக்கு வேக வைத்த பச்சை பயிரை வந்து வெல்லம் கலந்து உணவா கொடுத்தீங்க அப்படின்னா கோடான கோடி தேவர்களுக்கு நீங்க உணவளித்த புண்ணியம் கிடைக்கும். பல ஜென்ம பாவம் கழியும், முன்னோர்கள் சாபம் விலகும். புரியுதுங்களா? ஸோ இந்த கோமாதாவிற்கு உணவளிக்கிறதுங்கிறது உன்னதமான விஷயம். தவறாமல் ஒவ்வொரு புதன்கிழமையும் கன்னிராசி, இது சூட்சமமான விஷயம். வாழ்க்கையுடைய ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் நிறைய இருக்கு, பார்க்கலாம். அதே மாதிரி புதன் பகவானுடைய அருளை நியாயமா பெறணும். ஒருத்தவங்களுக்கு காசு போகலாம், பணம் போகலாம், சொத்து பத்து போகலாம், உறவுகள் விட்டு போகலாம். ஆனா புத்தி ஒண்ணு இருந்தா இழந்தது எல்லாத்தையுமே பெறக்கூடிய சக்தி, அதை விட ஒரு வலிமையான ஒரு ஆயுதத்தை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. ஸோ இவரை நீங்க ஷார்ப்பா வச்சுக்கிட்டாவே கன்னிங்கிறது எப்பேற்பட்ட இந்த உலகமே எதிர்த்து நின்னா கூட சரிங்க, உங்களை எதிர்க்க ஒருத்தனாலும் முடியாது. மேலும் புதன் கிழமைகள்ல விஷ்ணு பகவான், அதாவது பெருமாளையுடைய வழிபாடு செய்யறதும் பெருமாளுடைய தரிசனம் பெறுவதும் மிகவும் சிறப்பானது. புரியுதுங்களா? அப்போ புதன்கிழமைகள்ல நான் புதன் பகவானையும் பெருமாளை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. இவரை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கும் இவர்தான், விவேகத்துக்கும் இவர்தான், பேச்சு திறனுக்கும் இவர்தான், வியாபாரத்துக்கும் இவர்தான், லாபத்திற்கும் இவர்தான். சரிங்களா? எல்லா விதங்களிலும் நம் முன்னேற்றத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி புதன் கிரகத்தை நீங்க வழிபாடு செய்வதனால மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த புதன்கிழமை வழிபாடு உங்களுக்கு செல்வ செழிப்பு பெற சிறந்த நாளுங்க. கல்வி, வியாபாரம், புத்திசாலித்தனம் இது எல்லாத்துக்கும் இவர் காரண கர்த்தாவா இருக்கிறதுனால ஒவ்வொரு புதன்கிழமையும் பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு புதன் பகவானுடைய படத்திற்கு முன்னாடி தாமரை கோலம் போட்டு ஒரு கலசத்துல தண்ணி நிரப்பி அதுல மாவிலை வச்சு அந்த கலசத்தை புதன் பகவானா பாவித்து பச்சை துணியை வந்துட்டு அவருக்கு அணிவித்து பூக்களால அலங்கரிச்சுக்கோங்க. அந்த பச்சை காய்கறிகள், இனிப்பு பண்டங்கள் நெய்வேத்தியமாக வைத்து படைத்து 2 அகல் விளக்குகள்ல நெய் தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி காலையில மற்றும் மாலை வேளையில இந்த வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க, முடியாத பட்சத்துல பால் பழங்களை எடுத்துக்கிட்டு விரதம் இருந்தீங்கன்னா வியாபாரம் விருத்தியாகும், வேலையில பதவி உயர்வு கிடைக்கும், நினைச்ச வேலை அமையும், வாழ்க்கையில முன்னேற்றம் பெறுவீங்க. இன்னும் என்னென்ன நினைக்கிறீங்களோ சகல சௌபாக்கியமும் புதன் பகவான் பொறுப்புங்க. அதே மாதிரி புதன்கிழமையில அதிகமா பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பச்சை பயிரை தானமாக கொடுங்க. படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு பேனா, நோட்டு புத்தகம் கொடுக்கிறதும் புதன் பகவானுடைய அனுகிரகத்தை முழுமையா உங்களுக்கு பெற்று கொடுக்கும். நான் திரும்பவும் சொல்றேங்க, புதன் பகவான் வழிபாடு மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தை முழுசா உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். ஏன்னா புதன் கிரகம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடன் தொடர்புடையது. செல்வ செழிப்பு பெருகுங்க. இவங்களுடைய வழிபாடு குழந்தைகளுடைய கல்வி மேம்பாடு, திருமண தடை விலகும், சந்தான பாக்கியம் அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் என்னால வழிபாடெல்லாம் செய்ய முடியாது, வேற ஏதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாக்க புதன்கிழமை காலையில குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு மட்டுமே பூஜைகளை முடிச்சுட்டு நீங்க அன்றாட வேலையை பார்த்துக்கோங்க. நீங்க 3 வேளையும் சாப்பிடணும்னா கூட சாப்பிட்டுக்கோங்க. ஆனா வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி அவரை நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. குறிப்பா வந்துட்டு மரகத கல் இருக்குல்ல, பச்சை கல், அதை வச்சு தங்கத்துல மோதிரம் செஞ்சாலும் சரி, இல்லை வெள்ளியில மோதிரம் செஞ்சாலும் சரி, அதை கையில போட்டுக்கோங்க.
எப்பவுமே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம புதன்கிழமைகள்ல அசைவ உணவு சாப்பிட்றதை தவிர்ப்பது சிறப்பான விஷயம். ஓகேங்களா? அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். விரதம் இருந்தாதான் அப்படின்லாம் கிடையாதுங்க. விரதம் இருக்க வேணானும் கிடையாது. உங்க மனசு போல உண்மையான பயபக்தியோட தெய்வங்கள் கிட்ட வழிபாடு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நிறைவேறுங்க, நிறைவேறாமலாம் போகாது. அட என்னம்மா நீ அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் நிறையா சொல்றேன், நீ வந்து உண்மையா ஜோசியம் தெரியுமா, உனக்கு தெரியாதா அப்படின்லாம் கேட்குறீங்க. நம்பி இருந்தா இந்த வீடியோ பதிவை பார்க்கலாங்க, நம்பாதவங்க கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இந்த பதிவு அப்படிங்கிறது தெளிவா சொல்றது மட்டும்தான். ஆனா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசினாக்கா 10,000 15,000 கொடுத்துட்டு வந்தாதான் திருப்தி. அப்பதான் அவங்க ஜோசிக்காரங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கவங்களா கேள்வி கேட்காத மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த கட்டம் இந்த கட்டம் அப்படி இப்படின்னு நம்ம வந்து இப்படி தெளிவாக சொல்றதுனால இது ஏதோ வளருதுன்னெலாம் பேசிட்டு இருக்கீங்க. அது உங்க இஷ்டங்க, சரிங்களா? ஸோ ஆனால் கன்னி ராசிக்காரரோட வாழ்க்கை நிலையில நம்ம ஒவ்வொரு பதிவும் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த நிமிஷத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. ஒரு 10 நாள் ஒரு 15 நாளைக்கோ கிடையாது. உங்க வாழ்க்கை முழுக்க நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயத்த நம்ம வந்து பேசுறோம், சரிங்களா? அதை தாண்டி இப்ப இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். தலைப்பை பொறுத்து இப்ப பலன்களை பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 32 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கிற இந்த திரிகிரக யோகத்தினால வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. அது மட்டும் இல்லாம தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுதுங்க. குறிப்பா பணமழை கொட்டக்கூடிய நேரம். ஏன்னா சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த 3 கிரகங்களுமே மீன ராசியில இணையறதுங்கிறது நாங்க jothidamத்துல வந்து மிகவும் அற்புதமான நிகழ்வுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த திரிகிரக யோகத்தினால கன்னி ராசிக்கு இனி எல்லாமே சக்சஸ் தாங்க. அது என்னம்மா இந்த யோகம்ங்கிறது எப்படி உருவாகுது, எந்த இடத்துல உருவாகுது, இதனால கன்னிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. குரு பகவானுக்கு சொந்த வீடான மீன ராசியில தாங்க இந்த 3 கிரகங்களும் ஒன்று சேர போறாங்க. இந்த உச்சகட்ட யோகமான பலன்களை தரக்கூடிய இந்த யோகத்தினால அதிர்ஷ்டம், வெற்றி, சக்தி மற்றும் சமூகத்துல அந்தஸ்து எல்லாம் உயரப்போகுது. அதிர்ஷ்டமான ராசியாக மாற போறீங்க. வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நேர்மறையான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. அற்புதமான வாய்ப்புகளை அள்ளி ஏற்படுத்த போகுதுங்க. இப்போ ஒரு கிரக பயிற்சி அப்படின்னாவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நல்லதாகவும் இருக்கலாம், இல்ல கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனா இந்த திரிகிரக யோகம்ங்கிறது இப்ப இந்த 3 கிரகங்களுக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த கிரகங்க. இந்த 3 பேரும் ஒரே நேரத்துல குருவுடைய வீட்டுல இணையறதுனால கன்னி ராசிகளுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழப்போகுது. அது உங்களை வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுது. அது எப்படிமா இந்த திரிகிரக யோகத்தினால கன்னி ராசிக்கு நடக்கிறது எல்லாமே சாதகமா நடக்க போகுது. வேலையில பதவி உயர்வு, புதுசா வேலை வாய்ப்பு, பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை பெற போறீங்க. வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல பல்வேறு வகைகள்ல வெற்றிகள் குவிய போகுது. அலுவலகத்துக்கு வேலைக்கு போறீங்க, ஆண்களோ பெண்களோ, ஒரு தனியார் துறையோ அரசாங்க துறையோ, முயற்சிகளுக்கும் உங்கள் திறமைகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்கள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். இதனால உற்சாகமா இருக்க போறீங்க. நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. இது உங்க எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, வணிக நோக்கங்களுக்காகவும் சரி, நீண்ட பயணம் போயிட்டு வருவீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்காரங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பல லட்சியங்களை இப்ப நிறைவேற்றி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. சொல்ல போனா சுப யோகம் நடக்க போகுது. இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு ஆறுதலையுமே ஆடம்பர வாழ்க்கையும் தரப்போகுது. சொத்து, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் கூடி வரப்போகுது. அதே மாதிரி குடும்ப சூழல் அப்படிங்கிறது இணக்கமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல இருக்கவங்க கிட்டையும் உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது. இதனால பார்த்தீங்கன்னாக்கா ஏனோ வீட்டில் இருக்கக்கூடிய தேவைகள் செஞ்சுட்டு எதுவுமே உங்க மனசுல இருக்கிறத பேசாம இருந்தீங்க இல்லையா, இனி அப்படி இருக்காது. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டுமே நெருக்கம் அதிகமாக போகுது. உங்களுடைய உணர்வு ரீதியான விஷயங்களும் பலப்பட போகுதுங்க. சமூகத்துல உங்களுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது. இதன் விளைவா பார்த்தீங்கன்னாக்கா மரியாதைக்கும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. மொத்தத்துல இந்த திரிகிரக யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கையை முன்னாடியே சொன்னதுதாங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுது. ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த அரிய கிரக நிலை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இப்ப எப்பேற்பட்ட தடை இருக்கட்டும், தாமதம் இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே தாண்டி வெற்றி அடைய வைக்குதுங்க. வியாபாரிகளுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்குதுங்க. கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்க பெரிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்கிறோம், தொழில் முனைவர்களா இருக்கீங்க, ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குமே முன்னேற்றத்தை தரப்போகுதுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்கன்னா உங்க உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான வரன் தேடி வரும். இந்த சாதகமான காலகட்டம் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தும். சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து துறைகளிலுமே முன்னேற்றம், செழிப்பை அனுபவிக்க போறீங்க.
மேலும் பண வரவை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. ஏன்னா இந்த யோகம்ங்கிறது லாப வீட்டில் உருவாகி இருக்கு. நிதி நிலையில முன்னேற்றம், வேலையில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். மற்றவங்க கிட்ட உங்க பணம் சிக்கியிருந்தா கூட அந்த பணத்தை இப்ப மீட்டெடுக்க போறீங்க. வியாபாரத்துல பல்வேறு ஒப்பந்தங்கள், எதிர்பாராத லாபத்தை அடைய போறீங்க. அதே மாதிரி வேலை தொடர்பான வெளிநாட்டு பயணம் போறதுக்கான யோகம் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம். பழைய முதலீடுகள்ல இருந்து கூட லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு உருவாகுதுங்க. அதே நேரத்துல குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெற போறீங்க. அவங்களுடைய முயற்சிக்கு, அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நீங்க உறுதுணையா இருக்க போறீங்க. சொல்ல போனா பண ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. திரும்பவும் சொல்றேங்க, கன்னி ராசிக்காரர்களே, இந்த யோகத்தினால உயர்ந்த நிலையை அடையிறது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையும் அமைதியும் மகிழ்ச்சியும் தரப்போகுது. பண விஷயத்திலையும் உயர்வாய் இருக்க போறீங்க. நீங்க தொட்டதெல்லாம் முன்னாடி நான் சொன்னது தாங்க வெற்றி அடைய போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி வெற்றி மற்றும் செழிப்பு உண்டாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. கன்னி ராசிக்காரங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, வெற்றி நிச்சயம். சிறந்த முடிவுகளை அடைவீங்க. அதிக வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் எல்லாம் நீங்க விரும்பிய கல்லூரிகளில் சேர்றது, நிறுவனத்துல சேர்றது எல்லாமே நடக்கும். நீண்ட காலமாக ஒரே நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய பொறுப்புகளும் புதிய பதவிகளும் தேடி வரும். இந்த காலகட்டத்தில் மட்டும் வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளுமே வெற்றிகரமாக முடிச்சுக்க முடியும். ஆக மொத்தத்தில் இந்த திரி கிரக யோகம்ங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை அமோகமாக மாற்றி தரப்போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே உங்களுக்கு இந்த திரி கிரக யோகம் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்கிறத புரிய வச்சிருக்கோம். இப்போ நம்ம தெளிவா நட்சத்திர பலன்களை பார்த்தரலாங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடுது. பிள்ளைகளோட நலன்கள்ல அக்கறை கூடுது. குடும்பத்தோட விருந்துக்கு போறது, குடும்ப சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, இந்த மாதிரி நேரத்தை சந்தோஷமா கழிக்க போறீங்க. உறவுக்காரங்க மத்தியிலும் மதிப்பு மரியாதை கூட போகுது. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சக மாணவர்கள் கிட்ட மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் நடந்து கொள்வது அவசியங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம். முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் எதுவுமே உங்களை நெருங்காது. பண வரத்து திருப்தியை கொடுக்கும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்துவது சந்தோஷங்க. சந்தேகமான பாடங்களை டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது உங்களை கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்கு உதவி செய்யும். எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை ஏற்படுத்துங்க. உழைப்பு உயர்வை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்க நடந்துக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாக போகுது. நண்பர்கள் கிட்ட அதிகமா நீங்க உதவியை எதிர்பார்க்காதீங்க, அது கொஞ்சம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி chithirai நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் மனக்குழப்பம் தீருது. எதையுமே ஒரு கை பார்த்தலாங்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை தைரியம் கூடுது. பயம் விலகுது. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. சங்கடமான சூழ்நிலை விலகுது. ஆரோக்கிய குறையும் நீங்குதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் பெரியவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திர பலன்களுமே உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பை தான் ஏற்படுத்தி இருக்கு தனிப்பட்ட முறையில். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் போட்டிகள் குறையும். போட்டி இருந்தால் தானே கன்னிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால போட்டிகள் வந்துட்டு குறையுங்க. ஓகேங்களா? அது அனுதினமும் முடியாத பட்சத்தில் ஒவ்வொரு புதன்கிழமையாவது கட்டாயம் பெருமாளை வழிபாடு செய்யுங்க, நல்லது. இரண்டாவது பரிகாரங்க, புதன்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த அம்மனுடைய கடைக்கண் பார்வையாவது உங்க மேல படணும். எல்லா காரியங்களுமே தங்கு தடையின்றி நடைபெறுங்க. நிலைத்த செல்வம், நீடித்த புகழ் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். புதன்கிழமை அப்படின்னாவே பெருமாளை மட்டும்தான் வழிபாடு செய்யணும். அம்மன் கோயிலுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் தானா அப்படின்னாக்க அது மற்ற ராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு புதன்கிழமையில அம்மன் வழிபாடும் சிறப்பான விஷயம்தான். குறிப்பா இந்த லக்ஷ்மி நரசிம்மரை நீங்க வழிபாடு செய்யறதுனால கடன் பிரச்சனை மறையும், பண நெருக்கடி உங்களுக்கு நெருங்காத சூழல் ஏற்படும். எல்லா விதமான கஷ்டங்கள்ல இருந்து உங்களை பாதுகாத்து நிற்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கன்னிராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகம் அப்படிங்கிறது யோகத்தை தரக்கூடிய, நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய யோகமா அமைஞ்சிருக்கு. எதிர்காலத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குங்க. வாய்ப்பை பயன்படுத்துங்க. யாரையும் நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் முயற்சிகளுமே உங்கள் உழைப்பையுமே உங்களுக்காக பயன்படுத்துங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.